சிவாஜியாக மாறிய MGR, எம்ஜிஆராக மாறிய சிவாஜி இரண்டு திரைப்படங்களுமே ஓடவில்லை. என்ன நடந்தது பார்க்கலாம், வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்ஜிஆரை போல் சிவாஜியும் சிவாஜியை போல் எம்ஜிஆரும் நடித்த இரண்டு திரைப்படங்களுமே தோல்வியை சந்தித்துள்ளது. அதாவது தமிழ் சினிமாவில் இரு பெரும் துருவங்களாக இருந்த MGR சிவாஜி இருவரும் நடிப்பில் வித்தியாசம் காட்டியிருந்தாலும் இருவரும் மாறி நடித்த இரு திரைப்படங்களுமே தோல்வியை தழுவியுள்ளது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி இடத்தை பிடித்தவர்தான் MGR. இன்றும் கூட இவருக்கான ரசிகர்கள் பட்டாளம் இருந்து வரும் நிலையில் தனது படங்களில் மக்களுக்கு உதவுவது, ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து குரல் கொடுப்பது, மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க பாடுபடுவது என ஜனரஞ்சகமான ஹீரோவாக வலம் வந்தவர் MGR. மேலும் தனது திரைப்படங்களில் தான் புகைப்பிடிப்பது மற்றும் மது அருந்துவது போன்ற காட்சிகளில் நடிக்காதவர் MGR. மறுபக்கம் நடிகர் திலகம் sivaji ganesan நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். வித்தியாசமான கேரக்டர்களை தேர்வு செய்து நடிக்கும் சிவாஜி ஒரு நாடக நடிகராக இருந்து ஹீரோவாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்த சிவாஜி சில திரைப்படங்களில் வில்லனாகவும் நடித்துள்ளார். அதேபோல் நடிப்புக்கு முக்கியத்துவம் உள்ள கேரக்டர்களை தேர்வு செய்து நடிக்கும் sivaji ganesan நடிப்பு பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படுகிறார். MGR சிவாஜி இவர்கள் இருவரின் படங்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்த நிலையில் ஒரு சமயம் பட விநியோகஸ்தர்கள் எம்ஜிஆரிடம் சென்று சிவாஜியை போல் நடிப்புக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களை தேர்வு செய்து நடிக்கலாமே என்று சொல்ல, அதையேற்று அப்படி MGR நடித்த படம்தான் பாசம் என்ற திரைப்படம். நடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த இந்த திரைப்படத்தில் MGR கிளைமாக்ஸில் இறந்து விடுவார். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் பாசம் என்ற திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. அதேபோல் சிவாஜியிடம் சென்ற பட விநியோகஸ்தர்கள் எம்ஜிஆரை போல் ஜனரஞ்சகமாக நடியுங்கள் என்று சொல்ல, அதற்காக சிவாஜி நடித்த படம்தான் தங்கச் சுரங்கம் என்ற திரைப்படம். sivaji ganesan எம்ஜிஆரை போல் ஆக்ஷனில் அதகலம் செய்திருப்பார். ஆனால் இந்த படமும் படுதோல்வியை சந்தித்தது. இந்த இரண்டு திரைப்படங்களையும் இயக்கி தயாரித்தவர் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா என்ற பழம்பெரும் இயக்குனர். இந்த தகவலை மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் தன்னுடைய ஒரு பேட்டியில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.